படுக்கையில் மாணவனுடன் ஆசிரியை உல்லாசம், ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த கணவருக்கு நடந்த ட்விஸ்ட். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் நியூஸ்களை தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது போன்ற வீடியோவை பார்க்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா ராமராவ்பேட்டையில் வசிக்கும் லட்சுமணன் இறால் பண்ணை வைத்து தனது குடும்பத்தை நடத்தி வருகிறார். அவர் தினந்தோறும் இரவு தனது இறால் பண்ணைக்கு காவலுக்கு சென்று அதிகாலையில் வீடு திரும்புவார். இந்த நிலையில் லட்சுமணன் மனைவி நாகலட்சுமி தனியார் கல்லூரியில் கம்ப்யூட்டர் ஆசிரியராக பணியாற்றி வந்திருக்காங்க. கல்லூரியில் படிக்கும் மணிகண்டா என்ற நபருடன் லட்சுமிக்கு திருமணத்திற்கு புறம்பான உறவும் வச்சிருந்திருக்காங்க. மணிகண்டாவும் நாகலட்சுமியும் பலமுறை ரகசியமாக வெளியில் சந்தித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் இரவு லட்சுமணன் இறால் பண்ணைக்கு சென்ற போது மணிகண்டாவை வீட்டிற்கு வரவழைத்து நாகலட்சுமி தனது 7 வயது மகனை வீட்டில் வைத்து கொண்டு இருவரும் வீட்டில் ஒன்றாக ஒரே பெட்டிலும் இருந்திருக்காங்க. இரவில் வழக்கம் போல் இறால் பண்ணைக்கு சென்ற லட்சுமணன் மனைவி மீது சந்தேகப்பட்டு நள்ளிரவில் வீடு திரும்பியிருக்காரு. ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபோது அவர்கள் இருவரும் தனியாக இருந்ததை பார்த்த லட்சுமணன் வீட்டின் அனைத்து கதவுகளையும் பூட்டிவிட்டு போலீசாருக்கும் உறவினர்களுக்கும் தகவலும் கொடுத்திருக்காரு. உடனடியாக சுற்றியுள்ள மக்களும் அங்கு வந்தபோது நாகலட்சுமி காதலன் மணிகண்டாவையும் கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. அப்போது மணிகண்டாவை தாக்க முயன்ற லட்சுமணனை போலீசார் தடுத்து மணிகண்டாவை போலீசார் கைது செய்திருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா குடும்ப நலன் கருதி குடும்பத்துக்காக இரவு பகல்னு உழைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சில மனைவிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தகாத முறையில் நடந்துக்கிட்டு குடும்பத்தில் சில சலசலப்பை ஏற்படுத்தி வருகின்றாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.